தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற குரூப் ஒன் தேர்வு முடிவுகளை அறிவித்திருக்கிறது TNPSC. கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற குரூப் ஒன் முதல் நிலை தேர்வு முடிவுகளை TNPSC வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லிபிகா. லிபிகா, விவரங்கள்.
பாலவேல், குரூப் ஒன் தேர்வு முடிவுகளானது வெளியிடப்பட்டிருக்கிறது. முதல்நிலை தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் முதன்மை தேர்வுக்கு தயாராகும்படியும் TNPSC ஆனது அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் சப் கலெக்டர், டிஎஸ்பி, வணிக வரி உதவி கமிஷனர், அதே போன்று ஊரக வளர்ச்சி உதவி இயக்குனர் உள்பட எழுபது காலி இடங்களை நிரப்புவதற்கான இந்த குரூப் ஒன் தேர்வு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கின்ற வெளியிடப்பட்டிருந்தது. இந்த பதவிக்கு இரண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு பேர் குரூப் ஒன் ஏ பதவிக்கும், அதே போன்று ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்து பேர், அதே போன்று குரூப் ஒன் மற்றும் குரூப் ஒன் ஏ பதவிக்கு பதினான்காயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் என மொத்தமாகவே இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் விண்ணப்பித்திருந்தனர். இந்த நிலையில் கடந்த மாதம் ஜூன் பதினைந்தாம் தேதி இந்த தேர்வுகளானது நடைபெற்றிருந்தது. மொத்தமாக இந்த தேர்வுகள் வந்து எழுபது காலி பணியிடங்களுக்காக இந்த தேர்வு என்பது நடத்தப்பட்டிருந்த நிலையில் அப்போதே வந்துட்டு டிஎன்பிசியினுடைய தலைவர் பிரபாகர் இன்னும் இரண்டு மாதத்துல தேர்வு முடிவுகள் என்பது வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த குரூப் ஒன் தேர்வுக்கான முதல்நிலை தேர்வுக்கான முடிவுகள் வந்துட்டு வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று முதன்மை தேர்வானது டிசம்பர் மாதத்தில் நடைபெறும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தேர்வு முடிவுகள் அடிப்படையில அதற்காக தேர்வர்கள் வந்துட்டு தயாராக வேண்டும் எனவும் TNPSC தற்போது கேட்டுக்கொண்டிருக்கின்றது. பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி லிபிகா.